சேர்வராயன் மலைகளில் பொழிந்து சேர்வராயன் மலையடிவார பகுதிகளில் தவழ்ந்து காடையாம்பட்டி கோட்டை ஏரியில் நிறைந்து சரபங்கா நதியாக சுமார் 70 கிலோமீட்டர் தூரம் பயணித்து கூடுதுறை பவானி காவிரியாற்றில் கலக்கும் மகத்தான சரபங்கா நதி உருவாகும் இடம். இந்த சரபங்கா நதி காடையாம்பட்டி முதல் சுமார் 70 கிலோமீட்டர் தூரம் 5 ஏரிகளை நிரப்பி 5000 பாசன நிலங்களை உழவு செய்து பயிர் செய்து விவசாயம் செழிக்க, வேளாண்மை செழிக்க உயிர் ஆதாரமாக இருக்கிறது. கடந்த 2 நாட்களாக மழையில் பொழிந்து தவழ்ந்து காடையாம்பட்டி கோட்டை ஏரியில் நிறைந்து சரபங்கா நதியில் தவழ்ந்து ஓடும் இந்த இயற்கையின் பெரும் கொடை மழை நீரை, உயிர் நீரை மலர்களை தூவி மனதார வரவேற்கிறோம். ஆண்டுதோறும் இவ்வாறே மழை நீர் பொழிந்து மண் செழிக்க வேண்டும், வேளாண்மை சிறக்க வேண்டும், மக்கள் பயனுற வேண்டும். மரம் நடுவோம், மழை பெறுவோம்.